வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli Tamil சேனல். அறிவின் ஒளி பரவும் இடம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். இந்த எபிசோடில் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றிய முழுமையான தகவல் நாங்கள் வழங்க உள்ளோம். முழுமையான புரிதலுக்காக வீடியோவின் முடிவு வரை எங்களுடன் இருங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் என்பது முதலீட்டாளர்களின் பணத்தை ஒரு சில முதலீட்டு சிறப்பு நிபுணர்கள் நிர்வகிக்கும்படி அமைக்கப்பட்ட ஒரு முதலீட்டு நிறுவனம் ஆகும். இது இந்தியாவிலும் உலகின் பல பகுதிகளிலும் மிகவும் பிரபலமான முதலீட்டு சாதனமாக உள்ளது. மியூச்சுவல் ஃபண்ட் என்பது பங்கு சந்தை, பத்திரங்கள், தங்கம் மற்றும் பிற ஆஸ்திகள் போன்ற பல்வேறு முதலீட்டு வாய்ப்புகளில் முதலீடு செய்ய பல்வேறு முதலீட்டாளர்களின் பணத்தை ஒருங்கிணைக்கிறது. இதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு வேகமான வளர்ச்சி அல்லது நிலையான வருவாய் கிடைக்க உதவுகிறது. மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி செயல்படுகிறது? ஒன்று, முதலீடு சேகரித்தல். முதலீட்டாளர்கள் பங்குகளை யூனிட்ஸ் வாங்குகிறார்கள். இதன் மூலம் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் பணத்தை பெறுகிறது. இரண்டு, முதலீடு நிர்வகித்தல். நிபுணர்கள் ஃபண்ட் மேனேஜர்ஸ் சேகரிக்கப்பட்ட பணத்தை பங்கு சந்தை, பத்திரங்கள் அல்லது பிற முதலீட்டு வாய்ப்புகளில் முதலீடு செய்கின்றனர். மூன்று, வருமானம். முதலீட்டு பொருட்களின் செயல்திறன் அடிப்படையில் உங்களின் பங்குகளின் மதிப்பு அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம். மியூச்சுவல் ஃபண்ட்களின் வகைகள். ஒன்று, எக்விட்டி ஃபண்ட்ஸ் பங்கு சந்தையில் அதிக அளவிலான முதலீடு செய்கின்றன. ஹை ரிட்டர்ன் மற்றும் ஹை ரிஸ்க் கொண்டது. இரண்டு, டெட் ஃபண்ட்ஸ் பத்திரங்கள் மற்றும் உறுதி முதலீட்டில் பணத்தை முதலீடு செய்கின்றன. லோ ரிஸ்க் மற்றும் ஸ்டெடி இன்கம் வழங்கும். மூன்று, ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் பங்குகள் மற்றும் பத்திரங்களை கலந்து கொண்டு முதலீடு செய்கின்றன. மிதமான அபாயம் மற்றும் வருமானம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டின் நன்மைகள். மூலதன நிபுணர்கள் நிர்வகிப்பு. நிபுணர்களின் ஆலோசனையின் கீழ் முதலீடு நடக்கிறது. பண்புகள் மற்றும் விருப்பங்கள். குறைந்த தொகையிலிருந்து கூட முதலீடு செய்யலாம். ஆர்வலர்களுக்கு ஏற்றது. பங்கு சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய அனுபவமற்றவர்களுக்கான சிறந்த விருப்பம். நெறிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு. மியூச்சுவல் ஃபண்ட்கள் இந்தியா செலவணி மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எஸ்இபிஐ ஆல் ஒழுங்குமுறைப்படுத்தப்படுகின்றன. முதலீட்டின் சவால்கள். சந்தை அபாயம். சந்தையின் நிலைமைகளின் அடிப்படையில் இழப்புகள் ஏற்படலாம். மேலாண்மை கட்டணங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்துக்கு கட்டணங்கள் செலுத்த வேண்டும். லாக்-இன் பீரியட். சில திட்டங்களில் பணத்தை சில வருடங்கள் திரும்ப பெற முடியாது.
எவ்வாறு முதலீடு செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் முதலீட்டு நோக்கம் கோல் மற்றும் அபாயத்தை ரிஸ்க் ஆப்பிடைட் தீர்மானிக்கவும். இரண்டு, S I P போன்ற சுமூகமான வழிகளைக் கொண்டு முதலீட்டைத் தொடங்கலாம். மூன்று, ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டின் வரலாறு மற்றும் செயல்திறனை ஆய்வு செய்யவும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் பல வகைகள் உள்ளன. அவற்றின் முக்கிய வகைகள்: ஒன்று, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். சரியான இடங்களில் மாதந்தோறும் அல்லது வாராந்திர அடிப்படையில் சிறு தொகை முதலீடு செய்யும் முறை. ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்வது. சிறப்பம்சங்கள்: கட்டாய சேமிப்பு பழக்கம், சந்தை மாற்றத்தை சமன்படுத்த உதவும். இரண்டு, சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான். ஒரே மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யப்பட்ட தொகையை பிற ஃபண்டுக்கு செம்மையாக மாற்றுவது. உதாரணம், லம்ப்சம் முதலீட்டைச் செய்து அதன் ஒரு பகுதியை மாதம் ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மாற்றுதல். சிறப்பம்சங்கள்: பணத்தை ஒரு புறத்திலிருந்து மற்றொரு புறம் பரிவர்த்தனை செய்வதற்கு ஏற்றது. நீண்டகால முதலீடுகளுக்கு உதவும். மூன்று, சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான். மியூச்சுவல் ஃபண்டில் இருந்து நிதியை சிறு அளவுகளில் வெளிப்படுதல். உதாரணம், மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் பெறுதல். சிறப்பம்சங்கள்: ஓய்வு பெற்றவர்களுக்கு வருவாய் ஆட்சி, தற்செயலான நிதி மேலாண்மை. நான்கு, லம்ப்சம் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு முறை பெரிய தொகையை முதலீடு செய்வது. உதாரணம், லட்சம் ரூபாய் முதலீடு. சிறப்பம்சங்கள்: ஒத்த நேரத்தில் முதலீடு, சந்தையின் மேலோட்டத்தை பொறுத்தது. நன்றி நண்பர்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.